ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. இன்றைக்கி வந்து ஒரு 2D பிளானை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த 2D பிளானோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து 50 அடி, அதாவது வெஸ்ட் பக்கம் பார்த்திங்கன்னா 50 அடி, சவுத் பக்கம் பார்த்திங்கன்னா 39 அடி, அதேமாதிரி வந்து ஈஸ்ட்டும் நார்த்தும் பார்த்திங்கன்னா 40, 34. அதேமாதிரி வந்து அந்த கிராஸில் வந்து ஒரு 14 அடி இருக்குது. இது மொத்தமே வந்து ஃப்ரண்ட் சைடு மட்டும் கிராஸாக இருக்குது, மீதி மற்ற சைடு எல்லாமே நமக்கு கரெக்டாக இருக்குது. நம்ம என்ன பிளான் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பில்டிங்கோட பில்டப் ஏரியா என்னன்னு பார்த்தீங்கன்னா 28 அடிக்கு 3 இன்ச்சு பிளான் பண்ணுறோம். அதேமாதிரி வந்து 36 அடிக்கு 3 இன்ச்சு வந்து நம்ம பில்டப் ஏரியா வந்து நம்ம பிளான் பண்ண போகிறோம். இப்போது இந்த பிளானில் வந்து நம்ம சிட் அவுட் வந்து ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்கோம். அதாவது ரெண்டு பக்கமும் வந்து ரோடு இருக்கிறதுனால நம்ம வந்து மெயினாக வந்து நார்த்து ஃபேஸிங்கில் நம்ம மெயின் டோர் பிளான் பண்ணி சிட் அவுட் வந்து கொடுத்துருக்கோம். சிட் அவுட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 5 ஃபீட்க்கு 10 ஃபீட் வந்து சிட் அவுட் கொடுத்துருக்கோம். இந்த சிட் அவுட் எல்லாமே வந்து வித்தவுட் பில்லர், எல்லாமே வந்து கேன்டிலிவர் ப்ரொஜெக்ஷன் தான் நம்ம பண்ண போகிறோம். இது கிரவுண்ட் ஃப்ளோருன்றதுனால கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வந்து நம்ம கேன்டிலிவர் தான் கொடுக்க போகிறோம், பில்லர் எதுவும் இல்லாமல். ஃபஸ்ட் ஃப்ளோரும் நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரோட பிளானும் உங்களுக்கு காமிக்கிறேன். என்ட்ரி ஆனோடனே 18க்கு 16 ஒரு பெரிய ஹாலு. இந்த ஹால் வந்து இவ்வளோ பெரிய ஸ்பேனில் வந்து ஒரு ஹால் வந்து நம்ம டிசைன் பண்ணுறோம். அடுத்தது வந்து கிச்சன் ப்ளஸ் டைனிங், அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 16, இதுவும் ரொம்ப பெருசு தான். அதேமாதிரி பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 10. அதேமாதிரி ஒரு அட்டாச் பாத்ரூம், அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 5 ஃபீட்க்கு 5 ஃபீட்க்கு 6 ஃபீட். ஒரு பூஜை ரூம் கொடுக்குறோம், 5 ஃபீட்க்கு 3 ஃபீட் 7.5 இன்ச்சஸ். அதேமாதிரி வந்து ஸ்டயர் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸ்டயர் கேஸ் அதுக்கப்புறம் வந்து ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 4 ஃபீட்க்கு 10 ஃபீட் கொடுத்துருக்கோம். எல்லாருக்கும் வந்து ஒரு டவுட் வரலாம், இந்த மாதிரி வந்து பிளான் வந்து நாங்களும் வச்சுட்ருக்கோம், ஆனால் இந்த பிளானுக்கு வந்து எங்களால் காலம் பீம் என்ன சைஸ் வரும் அப்படின்றத எங்களால் வந்து கண்டுபிடிக்கவே முடியலை அப்படின்றவங்க தாராளமாக வந்து எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் இந்த பிளானுக்கு வந்து ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் எல்லாமே போட்டு கொடுப்போம். இந்த பிளானுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் கையில் வச்சிட்ருக்க பிளானுக்கும் நாங்கள் வந்து ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் கண்டிப்பாக போட்டு கொடுப்போம். ஏன்னா இவ்வளோ பெரிய ஸ்பேன் இருக்கிறதுல ராடு கம்மியாக, பீம் சைஸ் கம்மியாக என்ன வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் வந்து பக்காவாக உங்களுக்கு வந்து நாங்கள் பண்ணி கொடுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரோட பிளான். அடுத்து வந்து நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரோட பிளானை பற்றி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரோட பிளான் தான். இதுலேயும் வந்து நம்ம பால்கனி கொடுத்துருக்கோம். நான் சொன்ன மாதிரி கேன்டிலிவர் ப்ரொஜெக்ஷன் தான் பால்கனி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இதுலேயும் வந்து ஒரு 2 பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ரெண்டுமே வந்து அட்டாச் டாய்லெட் பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு மேலே கீழே இருக்கிற காமன் டாய்லெட்டை வந்து மேலே வந்து நம்ம ஸ்டோர் ரூமாக வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெட்ரூமுக்கு வந்து நம்ம பால்கனி வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இந்த பால்கனி வந்து அந்த வாலோட லெவல்லேயே கொடுத்துருக்கோம். ப்ரொஜெக்ட் பண்ணியும் கொடுக்கலாம், வாலோட லெவல்லையும் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி இதில் இருக்கிற எல்லா சைஸும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 16க்கு 10, 16க்கு 10. அதேமாதிரி ஆல் சைஸ் பார்த்தீங்கன்னா 18க்கு 16. இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய சைஸ் வந்து நம்ம ஹாலு ரூமு வந்து நம்ம டிசைன் பண்ணுறோம் அப்படின்னா, என்கிட்ட வந்து 2D plan மட்டும்தான் இருக்குது, இதுக்கு வந்து ஸ்ட்ரக்சரல் பிளான் எதுவுமே இல்லை அப்படின்றவங்க தாராளமாக என் நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ண.